சமீபத்தில் ஒரு மேடையில் கருணாஸ் பேசும்போது சர்ச்சையை கிளப்பும் வகையில் பேசியிருக்காரு. விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசும்போது கருணாஸ் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் பார்த்த நடிகர்களில் உண்மையான Superstar அப்படின்னா அது விஜயகாந்த் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கருணாஸை சோசியல் மீடியாக்களில் தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் போட்டு பொளந்துட்டுருக்காங்க. இந்த Superstar சர்ச்சை அப்படிங்கிறது இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரியலை. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த Superstar அப்படிங்கிற பட்டத்து மேலே தான் கண்ணாக இருக்கும் போல். ஏன்னா புரட்சி கலைஞர் அப்படின்னு விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பட்டம் இருக்குது, கூடவே கேப்டன் அப்படின்னு வேறு ஒரு பட்டம் இருக்குது. அதையெல்லாம் சொல்லாமல் உண்மையான Superstar அப்படின்னா அது விஜயகாந்த் தான் அப்படின்னு கருணாஸ் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே சர்ச்சையை கிளப்பும் பேச்சு தான். அவர் இருக்கும்போது அவர் கட்சியிலேயோ அல்லது அவரோட கொள்கையையோ இவர் வந்து எந்த விதத்துலேயும் பாராட்டலை, எந்த விதத்துலேயும் அவர் கூட சேரலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் இறந்த பிறகு இப்படி ஒரு சர்ச்சையான பேச்சு தேவையே இல்லை தான். விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதர் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. பட் அந்த உண்மையான Superstar விஜயகாந்த் தான் அப்படிங்கும்போது அப்போ Rajinikanth யார் அப்படிங்கிற கேள்வி தானாகவே வருது இல்லையா? ஸோ பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசணும். விஜயகாந்த் அவர்களை வானலாக புகழட்டும், அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அது எந்த சொற்களை பயன்படுத்தி நம்ம புகழ்கிறோம் அப்படின்னு இருக்குல்ல. புகழ்கிறதுக்கு தமிழில் வார்த்தைகளாக இல்லை, எல்லோருக்குமே அந்த Superstar அப்படிங்கிற பட்டம் மேலே தான் ஒரு கண் இருக்கும் போல். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா தலைவர் Rajinikanth அவர்கள் தான். ஏன்னா Superstar அப்படின்னா தான் ரியல் லைஃப்லேயும் சரி அல்லது சினிமாவிலையும் சரி நம்பர் ஒன் அல்லது உச்சபட்சம் அப்படி உயரத்தில் ஒரு இதுக்கு மேலே எந்த வார்த்தைகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை Superstar அப்படிங்கிற பட்டத்துக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால தான் யாராவது ஒரு நம்பர் ஒன் அப்படின்னாலும் சரி அல்லது வேறு ஏதாவது ஒரு உச்சபட்சமாக ஒருத்தரை சொல்லணும் அப்படின்னா அந்த Superstar அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் Superstar அப்படின்னா அது என்றைக்குமே தலைவர் Rajinikanth அவர்கள் மட்டும்தான். அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே Superstar அப்படின்னா அது தலைவர் மட்டும்தான். அதனால் விஜயகாந்த் அவர்களை புகழ்கிறதுக்கு ஆயிரம் வார்த்தைகள் தமிழில் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. கருணாஸ் அவர்களுடைய கருத்து வந்து எப்போவுமே ஒரு வித்தியாசமாக தான் சொல்லுவார். அவர் மேலே அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாரா என்ன அப்படின்னு தெரில. ஒரு வேளை பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரா என்னன்னு தெரில. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் சொந்த அம்மாவை விட சின்னம்மா தான் உயர்வு அப்படின்னு பேசினார்ல, அது போல தான் இருக்கும் அவரோட பேச்சு. அவரோட பேச்செல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்டே கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, கருணாஸுக்கு ரிப்ளை பண்ணுங்கள், அவருக்கு ஒரு பதிலடி கொடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பதிலடி கொடுக்கும் அளவுக்கெல்லாம் கருணாஸ் வந்து ஒருத்தான ஆள்லாம் கிடையாது. அவருக்கு வந்து இப்போ என்னென்னா அவரோட இருப்பை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து இப்படி பேசியிருக்காரே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.